வணக்கம் மேச ராசி நேயர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேச ராசிக்காரங்களை பற்றி. மேச ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பொதுவாகவே தைரியம், நேர்மை, யாரையுமே சந்தேகப்படாமல் நம்புகிற மனசு அதிகமாகவே இருக்கும். நம்ம மனசு நல்லா இருந்தால் போதும், எதிர்பக்கம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற நினைக்கிற குணம் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அதே குணம்தான் உங்களுக்கு சின்ன ஆபத்தாக மாறுற மாதிரி இருக்குது. குறிப்பாக நீ ரொம்ப நேசித்த நம்புன ஒரு உறவால் தான் மனசு கஷ்டப்படுற நிலை வருது. அது கணவன் மனைவி உறவாகவும் இருக்கலாம், இல்லை சகோதரன், தோழி, சொந்தம், ரொம்ப நெருக்கமாக யாராவது கூட இருக்கலாம். இந்த உறவில் நீங்கள் எப்பயுமே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் போயிட்டுருக்கீங்க. பரவாயில்லன்னு சொல்லி முன்னாடி போயிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போது அதே சேம் உறவில் இருந்து வர வார்த்தைகள் எல்லாமே செயல்கள் உங்கள் மனசுக்குள்ளே சின்ன சின்ன குத்து மாதிரி பதிய ஆரம்பிச்சிருக்கு. வெளியில் சொல்லாமல், யார்கிட்டையுமே பகிராமல் நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே சமாதானம் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு சம்மந்தப்பட்ட கிரக நிலைகள் வந்து உறவு விஷயத்தில் தெளிவில்லாமல் குழப்பத்தையும் நம்பிக்கையில் சறுக்களையும் காட்டுது. அதனால தான் தான் நேசித்த உறவால் ஆபத்து வருது அப்படிங்கிறது வெறும் பயம்புறுத்துறதுக்கான வார்த்தை கிடையாது. அது மனசு, மரியாதை, நம்பிக்கை இவை மூணுமே வரக்கூடிய ஒரு சோதனையாக தான் இருக்கும். சில மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நான் இவ்வளவு பண்ணினேனே, ஆனால் எனக்கு கிடைக்கிற ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது இதுதானா அப்படிங்கிற உணர்ச்சிகள் வந்து உங்களுடைய மதிப்பு இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே அடிக்கடி இந்த கேள்வி வந்து ஓட ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இப்போது இதில் உங்களுடைய தவறு எதுவுமே இல்லை. உங்களுடைய குணமும் அப்படி முழுசாக கொடுக்குற குணமும், ஆனால் எல்லாருக்குமே எல்லா நேரமும் முழுசாக கொடுக்கறது உனக்கே எதிராக மாறும். இதுதான் நேரம். இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல விஷயமும் இருக்குது. இந்த சேம் காலகட்டத்திலேயே தான் உங்களுடைய யார் உண்மையான பக்கம், யார் சுயநலமாக இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். முன்னாடி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் இப்போது மெதுவாக வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிக்கும். அதில் ஒரே நாளில் நடக்காது, சின்ன சின்ன சம்பவங்கள் மூலமாக உனக்கே புரிய வைக்கும். வாழ்க்கை ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் பேசாமல் விட்ட விஷயங்கள் பேச வேண்டிய நிலை வரும். உறவுகளில் ரொம்பவே சைலண்ட்டான ட்ரீட்மெண்ட்டு, மனஸ்தாபம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சில வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்பவே ஆழமாக காயப்படுத்தலாம். ஆனால் இது எல்லாமே உங்களை உடைக்க வரலை, உங்களை முதிர்ச்சி அடைய வைக்க தான் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேச ராசிக்காரங்க பொதுவாக கோபம் வந்த உடனே வெளியில் காட்டிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது நீங்கள் கோபத்தை வெளியே காட்டாமல் மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டு சிரிக்கிற மாதிரி நடிக்கிற நிலையில் இருந்துட்டு இருக்குது. இதுதான் ரொம்பவே ஆபத்தானது. ஏன்னா அடக்கி வச்ச உணர்வுகள் உடம்பு ரீதியாக சோர்வு, தலைவலி, தூக்கமின்மை, எரிச்சல் எல்லாமாவே மாறும். அதனால் ஜோதிட ஆலோசனை என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் எல்லாருக்கும் எல்லாமாவே இருக்க முயற்சி பண்ணாதீங்க.
இது எனக்கு வலிக்குதுன்னு சொல்ல தயங்காதீங்க. உங்களுடைய எல்லைகளை நீங்களே வரையறுத்துக்குங்க. நேசம் இருக்குன்னு சொல்லி அவமானத்தை ஏற்றுக்காதீங்க. நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த காலகட்டத்தில் நிரந்தரம் கிடையாது. சோதனை அப்படிங்கிறது முடிஞ்சு வெளியில் வரப்போ நீ மனசு ரீதியாக ரொம்பவே ஸ்ட்ராங்காக, ஆனால் எப்படின்னா ஒருத்தர் மாதிரியே மாறி இருப்பீங்க. அப்போது உங்களுடைய தவறை நடத்தின உறவுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து விலகும். இல்லை தங்களுடைய தவறை புரிஞ்சுக்கிற நிலையிலையும் வருவாங்க. வேலை, பணம் விஷயத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனால் மனசு சரியில்லாத நாளில் எடுத்த முடிவுகள் பின்னாடி வருத்தத்தை கொடுக்கும். அதனால தான் முக்கிய முடிவுகளை எமோஷ்னலாக இருக்கும்போதே எடுக்கக்கூடாது. இந்த மேச ராசிக்காரங்க பலன் சொல்கிற முக்கியமான மெசேஜ் வந்து இதுதான். நீங்கள் நேசிக்கிற மனசு அப்படிங்கிறது குறை இல்லை. ஆனால் உன்னை காயப்படுத்துகிற இடத்துல இருந்து தள்ளி நிற்க கற்றுக்கணும். அது சுயநலம் இல்லை, அது சுய பாதுகாப்பு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ அனுபவிக்கிற இந்த வலி எதிர்காலத்தில் உனக்கு சரியான உறவை அடையாளம் காண உதவும். அதனால் பயப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையை உன்னை தவறான இடத்துல நிறுத்தாது. கொஞ்ச நேரம், கொஞ்சம் தைரியம், கொஞ்சம் சுயமரியாதை இதை எடுத்து கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இது போதுமானதாக தான் இருக்கும். இப்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு மனசு ரொம்பவே சத்தமாக இருக்கும். வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள்ளே ஆயிரம் கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். நான் இவ்வளவு பண்ணினேன், பிறகு ஏன் எனக்கு இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பல தடவை உங்கள் மனசுக்குள்ளேயே கேட்டிருப்பீங்க. ஆனால் அந்த கேள்விக்கு உடனடி பதில் என்றைக்குமே கிடைச்சது கிடையாது. காரணம், நீ இன்னுமே அந்த உறவை காப்பாற்றணும்னு நினைக்கிற நிலையில இருக்க. நீ நேசித்த உறவு அப்படிங்கிறது உன்னை முழுசாக புரிஞ்சுக்கல, அது தெரிஞ்சுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் இப்போ உனக்கு வரக்கூடிய ஒரு ஆபத்துன்னு கூட சொல்லலாம். அந்த ஆபத்து சண்டையோ பெரிய பிரிவோலாம் கிடையாது. அது மெதுவாக உன்னுடைய சுய மதிப்பை குறைக்கிற மாதிரி நடந்துக்கிற ஒரு விஷயம், அவ்வளோதான். உன்னை நீயே சந்தேகப்பட வைக்கிற நிலை கூட வரலாம். மேச ராசிக்காரங்க சில பேருக்கு நான் அதிகமாக எதிர்பார்க்குறேன்னா, என் நினைப்பு தப்பாக இருக்கா, இப்படி தான் எல்லா உறவுகளும் இருக்குமா அப்படிங்கிற எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே உன்னுடைய மனசு சோர்வடைவதனால வர்றது தான், உண்மை கிடையாது. ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ இந்த காலகட்டம் சொல்கிறது என்ன அப்படின்னா, உறவுல பேலன்ஸ் இல்லை, நீ கொடுக்குற அளவுக்கு உனக்கு திரும்ப கிடைக்கல. இது நீண்ட நாளாக நடக்கிற விஷயம். இப்போ தான் அது உன் கண்களுக்கு தெளிவாக தெரிகிற நிலையும் வந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த அப்படின்னா அம்மா அப்பா, கணவன் மனைவி, அக்கா தங்கை, அண்ணன் தம்பி, யாராவது ஒருத்தரோட மட்டும் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா நிம்மதின்னு தோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் பேசாமல் இருப்பதும் ஒரு வழி தான். அந்த வழியை நீங்கள் தினமுமே சுமக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த கால விஷயங்கள் திரும்ப நினைவுக்கு வரும். அப்போ நான் அப்படி நடந்திருக்க கூடாதே அப்படின்னு நினச்சி உங்களை நீங்களே குறை சொல்லி வைக்கிறீங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் உன்னால் முடிஞ்ச சிறந்த விஷயங்களை நீங்களே பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றமும் இருக்குது. நீ மெதுவாக எல்லாரையுமே திருப்திப்படுத்த முடியாது, எல்லா உறவுகளுமே காப்பாற்ற முடியாது. உங்களுடைய மனசு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அப்படிங்கிறதுனால உண்மையை ஏற்றுக்க ஆரம்பிப்பீங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட்டாகவும் இருக்கும். வேலை அப்புறம் பண விஷயத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய நஷ்டம் எதுவும் இல்லை. ஆனால் மனசு சரியில்லாததுனால கவனம் சிதறும். அதனால தான் பண விஷயத்தில் யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பாமல் குறிப்பாக உன்னுடைய உறவுகளோட பண பரிவர்த்தனை இருந்தாவே போதும். தள்ளி நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இப்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு ஜோதிடம் சொல்கிற ஒரு முக்கியமான ஆலோசனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புக்கும் அவமானத்துக்கும் வித்தியாசம் நல்லாவே தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அன்பை வலிமையாக கொடுக்க, அன்பு அப்படிங்கிறது வலிமையை கொடுக்காது, அவமானம்தான் நீ அதிகமாக எதிர்பார்க்குறேன்னு சொல்லி உன்னை மௌனமாக ஆக்கிரும். இப்போ இந்த காலகட்டம் முடிஞ்சதுமே நீ மனசு ரீதியாக ரொம்ப தெளிவான ஒருத்தியாக மாறுவ. யாருக்காக எவ்வளவு தூரம் போகணும்னு நீயே முடிவு பண்ணுவ. அப்போ தான் உண்மையான அமைதி அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். நினச்சி பார், எல்லா வழியுமே உன்னை பலவீனப்படுத்தலை, சில வழி உன்னை புத்திசாலியாக்குது. இதுதான் இப்போ நடக்கிற மேஷ ராசி பலனின் ஆழமான அர்த்தமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எல்லா விஷயங்கள்லையுமே போதும் அப்படின்னு நினச்சி நினச்சி நீங்கள் விட்டுறீங்க. பரவாயில்ல போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி நினைக்காம இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தெளிவும் கிடைக்கும். இப்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்பவே தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதாவது ஒருத்தரை எவ்வளவு நேசிக்கிறோம் அப்படிங்கிறத விட அவங்க உன்னை எவ்வளோ மதிக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை. முன்னாடி அந்த உண்மையை நீ பார்க்க விரும்பலை, பரவாயில்ல அவங்களும் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீ உன் மனசை ஏமாற்றிக்கிட்டே வந்திருப்ப. ஆனால் இப்போ அதே மனசு அப்படிங்கிறது ஏமாற மறுக்குது. சில நேரம் நீ அமைதியாக இருக்கும்போது கூட எதிர்பக்கம் உன் மௌனத்தை புரிஞ்சுக்காம அலட்சியமாக நடந்துக்கிற மாதிரி தோணும். அதுவே உனக்கு பெரிய காயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீ சத்தமாக பேசுகிறத விட அமைதியாக வலி அனுபவிக்கிறவங்க. இந்த ராசி பலன் சொல்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் உன்னுடைய நல்ல மனசை உன்னை பலவீனமாக நினைக்கிறாங்க. அது திட்டமிட்டு பண்ணுற விஷயமா கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் விளைவு அப்படிங்கிறது உனக்கு தான் அதிக வலி. இப்போது இந்த காலத்தில் சில மேஷ ராசிக்காரங்க தனிமையை உணர ஆரம்பிப்பாங்க. எனக்கும் எல்லாருக்கும் இருக்காங்கன்னு சொல்ல முடியாமல் என்னோட மனசுக்கு யாருமே இல்லைன்னு தோணும். இது ரொம்பவே டேஞ்சரஸ் ஃபீலிங்கில் இருக்கும். ஆனால் இதுவே உன்னுடைய உள்ளத்தையும் ரொம்பவே திருப்பும். இப்போ நீ நினைப்ப, நான் ஏன் இவ்வளவு நாளாக மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நான் என்ன பண்ணினேன், இந்த கேள்வி வர ஆரம்பிச்சுக்கு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் மாற ஆரம்பிச்சிட்டிங்க. ஜோதிட ரீதியாக இந்த நேரத்தில் மேஷ ராசிக்காரங்களுக்கு சுய உணர்வு அப்படிங்கிறத அதிகரிக்குது. இது சின்ன விஷயம் கிடையாது. இதுதான் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உன்னை அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாகவும் இருந்துட்டு இருக்குது. உறவுகளில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா உறவுகளும் முடிஞ்சு போகும் அப்படிங்கிறது ஒரு அபாயம் இல்லை.
சில உறவுகள் அப்படிங்கிறது தள்ளி போகும், சில உறவுகள் அப்படிங்கிறது திரும்பும், சில உறவுகள் அப்படிங்கிறது உன்னாலேயே முடிவுக்கு கொண்டு வரப்படும். இதில் எல்லாமே உன்னுடைய நலத்துக்காகத்தான். இப்போது இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டாயமாக கற்றுக்கணும். எல்லாரையுமே விலக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. புரிஞ்சுக்கிறவங்க தானாகவே உன் வாழ்க்கையில் தங்குவாங்க. சில மேச ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் திடீர்னு ஒரு உறவால் இருந்து தூரம் வரலாம். அது பயமாக இருக்கும். ஆனால் அந்த தூரம் தான் உனக்கு மூச்சு விடக்கூடிய இடமும் கொடுக்கும். இந்த ராசி பலன் சொல்கிற கடைசி விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேசித்த உறவால் வந்த ஆபத்து உன்னை அழிக்க வரலை, உன்னோட மதிப்பை உணர வைக்க தான் வந்திருக்கு. அதனால் நீங்கள் எதை நினச்சும் பயப்பட தேவையில்ல. உங்களை அழிக்க வருது அப்படின்னு சொன்னது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட இருக்க கெட்ட பழக்கங்கள் எல்லாத்தையுமே, அதாவது எதுவுமே இல்லை அப்படிங்கிற சொல்கிற வார்த்தை உங்களுக்கு வராது. அந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் சொல்ல கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய உறவு வந்து இதுவரை இருந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் அழிக்கிறதுல தான் உங்கள் உறவு வந்து அதை தான் நினச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் நீங்கள் நேசித்த உறவு உங்களை அழிக்க வருது அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கையில் எல்லா பாடமும் புத்தகத்திலிருந்து வராது. சில பாடம் கண்ணீரில், சில பாடம் மௌனத்தில், சில பாடம் தனிமையில் கற்றுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் மேஷ ராசிக்காரங்க வாழ்க்கை ரொம்பவே தெளிவாக மாறும். யாருக்காக எவ்வளவு தூரம் போகணும்னு தெரிஞ்ச ஒருத்தியாகவும் ஒருத்தனாகவும் நீங்கள் மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் Amman Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.